மனிதனம் ராமானுஜே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனுநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஓதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். ஜே டூரிசம் நண்பர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது பயணத்தில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதாவது டூர் போயிருக்கவங்க, காசி, அது அயோத்தியா காசி போன டூர் போனவங்களுக்கு ஒரு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக நல்லபடியாக முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிடட்டும். நடக்கிறது நல்லதாக நினைங்க, எல்லாம் சந்தோஷமாக போயிட்டு வாங்க. தண்ணி குடிக்கும்பொழுது எல்லாருமே நீங்கள் வந்து ஃபில்டர் தண்ணி வாங்கி வச்சு குடிச்சு பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம், பனி ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் எப்பயுமே காலில் சாக்ஸ் போட்டுக்குங்க. சாக்ஸ் போட்டுக்காமல் நீங்கள் போகாதீங்க. சாக்ஸ் கழட்டிட்டு தான் மண் தரையை தொடணும், நடந்து போகணும்னா எண்ணம் வச்சுக்காதீங்க. நிச்சயமாக சாக்ஸ் போட்டுங்க. நம்ம சேர்ந்து போங்க, எல்லாம் சேர்ந்து போங்க, சேர்ந்து வாங்க. ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு தெரியாதுல்ல. சீக்கிரம் குழந்தைகளை வச்சுருக்கவங்க பெரியவங்களுக்கெல்லாம் முதல்ல சாப்பாடை கொடுத்துருங்க. அப்புறமேல கொஞ்சம் இருக்கிறவங்க சாப்பிட்டுங்க. இது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட்டு. நான் அதில் என்னுடைய தோழிங்க நிறையா பேர் போயிருக்காங்க, என்னுடைய ஃப்ரெண்டு நிறையா பேர் போயிருக்காங்க. ஏன் நீங்கள் வரல வரலன்னு என்ன எல்லோரும் கேட்டாங்க. எங்கள் ஊரில் இன்றைக்கி வந்து கோவில் திருவிழா, என்னை அழைச்சிட்டு போகிறாங்க. ஊரே வந்து பயங்கரமாக ட்ரம் செட்லாம் வச்சு அடித்து நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க. நமக்கு ஒரு பத்து நாள் திருவிழா, பதினோரு நாள். அதனால தான் நான் வரல. இல்லை நிச்சயமாக நான் வந்திருப்பேன். நடக்கிறது நல்லதே நடக்கட்டும். எல்லாமே எல்லாமே நல்லதுக்காக தான் நினச்சிக்க நிச்சயமாக. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க கேள்வி சார்னா, தண்ணி மட்டும் நிச்சயமாக எல்லோரும் ஒரே மாதிரி ஃபில்டர் தண்ணி வாங்கி குடிங்க. அங்கங்கே தண்ணியை குடிக்காதீங்க. காசு போனாலும் பரவாயில்ல, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் நிச்சயமாக. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பர்ஸு. இந்த பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் பர்ஸ். அதாவது தண்ணி பட்டாலும் உள்ளே தண்ணி வராது. அப்புறம் ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு வரணும். இதை செல்ஃபோனும் உள்ளே வச்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் செல்ஃபோனோட லாக் இருக்குது. இப்போ ஒரு செல்ஃபோன் இருக்குது. இந்த செல்ஃபோனு இப்போ இந்த செல்ஃபோனை அழகாக இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துங்க. நான் ஒன்றும் மறைச்சி ஏமாத்துற வேலை இல்லை. இந்த செல்ஃபோன் உள்ளே அழகாக போயிடுச்சு. செல்ஃபோனை உள்ளே வச்சுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது கார்டும் வச்சுக்கலாம். இங்கே கார்டு ஸ்லாட் இருக்குது. செல்ஃபோன் வைக்கிற ஸ்லாட் இருக்கிற மாதிரியே நிச்சயமாக கார்டு ஸ்லாட்டும் இருக்குது. நீங்கள் ஐஃபோனு, ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லா ஃபோனும் வச்சுக்கலாம். கார்டு ஸ்லாட்டு, இந்த கார்டு ஸ்லாட்டும் வச்சுக்கலாம், செல்ஃபோனையும் உள்ளே வச்சுக்கலாம். பணத்தை தனித்தனியாக ரெண்டு அறையில் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். இது ஆட்டோமேட்டிக் லாக்கு மேக்னெட்டு. நிச்சயமாக நல்ல விஷயம். இந்த பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அப்புறம் நீங்கள் தரமான மண்ணச்சல்லம் அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. பிரியாணி அரிசி சூப்பராக இருக்குது. செம்ம பிரியாணி அரிசி, கொப்பம்பட்டி வாசமாக இருக்கும், மணக்கும். இன்றைக்கி என்னுடைய கிறிஸ்துவ நண்பர்கள் எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேலண்டர் வேணும் அப்படின்னா நிச்சயமாக எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக அனுப்பிச்சிடுங்க. நிச்சயமாக வந்துடும். நான் கேலண்டர் என் கைக்கே வரல, வந்ததுக்கப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும்.
இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், அதாவது வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு வீட்டில் தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வாழ்க்கையில் முத முதல்ல நீங்கள் இன்றைக்கி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் ஒரு காலத்துலலாம் என்ன பண்ணுவேன்னா, புது கணக்கு போகிறதுக்காக ஒரு டைம் வந்து நான் திருச்செந்தூர் போயிருக்கிறது உண்டு. அப்புறம் எங்கள் ஊர் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் உட்காந்து போட்டது உண்டு. திருப்பதியில் போடுவாங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் திருப்பதியில் போய் புது கணக்கு போவாங்க வியாபாரத்தில். ஆனால் எல்லாமே சீரும் சிறப்பாக இருக்கணும், ரொம்ப சிறப்பாக செயல்படணும். நம்ம எல்லாரையும் இந்த வாழ்க்கையில் என்னென்னா, இந்த நொடி, அதாவது நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது. நாளை என்பது யாருக்கு கிடையாது? நரசிம்மருக்கு கிடையாது. இன்னைக்கு உடனே நடக்கணும்னா நரசிம்மர் தான். சார் எந்த நரசிம்மரை பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லுவேன், திருச்சியில் வந்து ஒரு மூணு நரசிம்மரை சிறப்பாக பார்க்கணும். ஒன்று ஆற்றழகியர், இன்னொன்று மேட்டழகியர், இன்னொன்று காட்டழகிய சிங்கப்பெருமாள். இந்த மூணு நரசிம்மரே பார்த்தா ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன் சார், என்ன சார் கையில சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்டழகிய நரசிம்மர் எப்போன்னா வடக்கு பார்த்து இருப்பார், ஒரு மேட்டில் இருப்பார். ஸ்ரீரங்கத்தில் அவர் மேடு வரைக்கும் காவேரியும் கொள்ளிடமும் இரண்டும் தண்ணி போகுமா ஒரு டயத்தில். அதனால தான் அந்த நரசிம்மரை கொண்டு போய் மேட்டில் வச்சுருக்காங்க. அதுதான் மேட்டழகிய நரசிம்மர்னு பேர். தண்ணி குறைஞ்சிரும், ரொம்ப அப்படியே அமைதியாக சாந்தமாக போகும். அது எங்கே சார் கையிலே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆற்றழகிய நரசிம்மர். சார் அது எங்கே சார் இருக்குது அப்படின்னா, அது ரொம்ப அற்புதமான விஷயம், ஆற்றங்கரைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த நரசிம்மர் எந்த திசையை பார்த்துருப்பார்? இதுதான் ட்விஸ்ட்டு. அந்த கோவிலில் போய் பாருங்க. நீங்கள் போயிருக்கீங்களா? போயிருக்கேன். ஆனால் இன்னமும் சொல்கிறேன், நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு போகிறதும் பிரதோஷத்தன்னைக்கு போகிறதும் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டு சொல்லிட்டீங்க கைலை சார், மூணாவது எங்கே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காட்டழகிய நரசிம்மர். இந்த காட்டழகிய நரசிம்மர் எப்படி இருப்பார்னா, தன்னுடைய தாயாரை மடியில இடது துடை இடது துடையில அழகா உட்கார வச்சு இடது கையில அணைச்சிக்கிட்டு இருப்பார். அட்டகாசமான சார். இவர் வந்து பிரம்மாண்டத்தின் உச்சம், அப்படியே பயங்கரமா இருப்பார். எங்க இருப்பார்னா மேற்கு பார்த்து இருப்பார். இந்த நரசிம்மர் என்னைக்கு சார் போகணும் அப்படின்னா, ஒன்று பிரதோஷம், இல்லைன்னா சுவாதி. இந்த மூணு நரசிம்மரையும் ஒரே சேர சேவிக்கணும். இது எங்க சார் இருக்கு? திருச்சியில இருக்கு. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணுமா, ஏற்றம் கிடைக்கணுமா சார்? மேட்டழகிய நரசிம்மர் எங்க இருக்குன்னா, ஸ்ரீரங்கத்துல வடக்கு கோபுரம் தாயார் கோபுரத்துக்கு எய்த்தா அப்படி மேட்டில் இருக்கார். அந்த கோவிலே மேடா இருக்கும்.
காட்டழகிய சிங்கப்பெருமாள் திருவண்ணாக்காவலுக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோயில்னே இருக்குது. புத்து போட்டால் வந்துடும். ஆற்றலையர் எங்கே இருக்குன்னா காவேரி பாலம் தாண்டி இறங்கி அண்ணா சிலைக்கு முன்னாடி அந்த இறங்கி அந்த இஆர்எஸ் ஸ்கூல் பக்கத்தில் அந்த ச வாய்க்காலில் போனீங்கன்னா, அந்த ரோட்டில் போனீங்கன்னா பைபாஸ் மேலே பாலம் போகுது, பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ ஆற்றலையர் நரசிம்மர் இருப்பார். இந்த மூணு நரசிம்மரையும் பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம். சார் இது மாதிரி வேற எங்கேயாவது ஒரு நரசிம்மர் இருக்கா சார்? மூணு நரசிம்மரை பார்த்தா சிறப்புனா நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த புது வருடத்துக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான டிப்ஸு, புது வருட டிப்ஸு நிச்சயமாக நான் சொல்கிறேன். அதாவது முதல் நரசிம்மரை யார் பார்க்கணும்னா உக்ர நரசிம்மர்னு பேர். உக்ர நரசிம்மர் உக்ரமாக இருப்பார் சார். அந்த நரசிம்மர் எங்க இருக்குன்னா சிங்கராகுடி, அதாவது காத்தால பார்க்கணும். சிங்கரகுடி நரசிம்மரை காத்தால பார்க்கணும். அதாவது தவளை குப்பம், பாண்டி பக்கத்தில் இருக்கு தவளை குப்பம். காத்தால அந்த நரசிம்மர், இந்த நரசிம்மர் உக்ரமா இருப்பார். காத்தால காட்டி உக்ரமா இருப்பார். இவரை காத்தால தான் பார்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பூவரசம் குப்பம், விழுப்புரம் பக்கத்தில் உள்ள பூவரசம் குப்பத்தில் ரெண்டாவது நரசிம்மர் இருக்கார். அந்த நரசிம்மரை போய் பாருங்க. மூணாவதா ஒரு நரசிம்மர், இதை எப்போ பார்க்கணும்னா அந்த உக்ர நரசிம்மர், உக்ரமா இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு அப்புறம் பார்க்கணும். இவர் ரெண்டாவதா யார? பூவரசம் குப்பம் நரசிம்மரை, விழுப்புரத்தில் உள்ள நரசிம்மரை. மூணாவது யார் சார் பார்க்கணும்னா பரிக்கல். அற்புதமா நரசிம்மர், செம்மையா இருப்பார். நாளை என்பது நரசிம்மன் கிடையாது. பரிக்கல் நரசிம்மர் எப்படின்னா சால கிராமத்தில் செய்யப்பட்ட நரசிம்மர். இவர் கிழக்கு பார்த்திருப்பார். ரொம்ப அற்புதமான நரசிம்மர். இங்க நீங்க இந்த பரிக்கல் போனீங்கன்னா நீங்க கேட்டது எல்லாமே கிடைக்கும். இந்த மூணாவது நரசிம்மர்கிட்ட போனா மூணு ரெண்டையும் பார்த்துட்டு மூணாவது இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். இங்க தாயார் பார்த்தீங்கன்னா தென்மேற்குல இருப்பாங்க. ஆஞ்சநேயர் பார்த்தா வடமேற்குல இருப்பார். ரெட்டை ஆஞ்சநேயர் இருப்பார். ரெண்டு ஆஞ்சநேயர் உள்ள இடம் இங்க மட்டும்தான் பரிக்கல். அப்ப இந்த நரசிம்மர் மூணு நரசிம்மரையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கிறது ரொம்ப பயங்கர விஷயம். பக்காவா செயல்படுத்தும். இது ஒரே நேர்கோட்டில் இருக்கு. இது ஒரே நேர்கோடு. நான் சொன்ன விஷயம் முக்கோணம். முதல்ல சொன்ன திருச்சியில உள்ளது முக்கோணம், இது ஒரே நேர்கோடு. இப்போ ஒரே நேர்கோட்டில் உள்ள நரசிம்மரை ஒரு நாள் சேவிங்க. முக்கோணம் மாதிரி உள்ள நரசிம்மரை சேவிங்க. நரசிம்மரை போய் பார்க்கணும்னா ஒன்று சுவாதி, இல்லைன்னா பிரதோஷம் நாட்களில் போய் சேவிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்கா, கடனோட வாழ்கிறோமா, எனக்கு வந்து என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கலையா, நிச்சயமாக கிடைக்கும்.
வாழ்க்கையில் துயரம் எல்லாத்துக்கும் உண்டு தான். அந்த துயரத்தை துன்பத்தைய இன்பத்தை மாற்றக்கூடிய ஒரே ஆள் யார்கிட்ட இருக்குன்னா நரசிம்மர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நான் சொல்லக்கூடிய விஷயம், திருச்சியில் மூணு நரசிம்மர் இருக்கார். முக்கோண நரசிம்மர். இந்த முக்கோண நரசிம்மரை பார்க்கலாம். அதே மாதிரி நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நரசிம்மர் அவர் யாரான்னு கேட்டால், அதாவது பாண்டி, விழுப்புரம்,
பறிக்கல்.
பரிக்கல், மூணு நரசிம்மரையும் பார்க்கணும். இந்த முக்கோண நரசிம்மருங்கிறது ஆற்றழகியர், காட்டழகியர், மேட்டழகியர். இவர் முக்கோண டைப்பு. பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இது எனக்கு ஒன்றும் இல்லை சார், நீங்கள் போனீங்கன்னா பெரிய மாற்றம் சார். நான் காட்டலைய மூணு இவரையும் பார்ப்பேன், இன்னொரு நரசிம்மர் ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சொல்லுவேன். நவ நரசிம்மர் ஒம்பது ஒம்பது கிரகத்துக்குள்ள அகோபிலம் தான். காட்டில் கரடி புலி சிங்கமத யானைகளும் காணப்படாதென்று அஞ்ஞாவித்தார். வாட்டமில்லாமல் நாங்கள் ஓட்டமாய் ஓடி வந்து வந்தனம் செய்து பணிந்தோம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. காட்டில் கரடி புலி சிங்கமத யானைகளும் காணப்படாதென்று அஞ்ஞாவித்தார். வாட்டமில்லாமல் நாங்கள் ஓட்டமாய் ஓடி வந்து வந்தனம் செய்து பணிந்தோம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. வெள்ளி மண்டவந்தனில் மகாலட்சுமியுடன் மாணிக்க டோலையிலே முத்துக்கொண்டை அசைய ரத்தினம் பதக்கம் என்ன முகத்தில் பொன் சிரிப்பழகும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. சிங்கம் புலி க
திக்கு வேறில்லை என்று.
திக்கு வேறில்லை என்று தீனசரண்ய உந்தன் திருவடிதனை நம்பி வந்தோம். பக்குவமாய் எங்கள் பாவங்களை போக்கி நற்கதிர் எமக்கு அருள்வாய் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. இந்த பாட்டு எந்த பாட்டு சார்? அகோபில பாட்டு. அகோபிலத்துல காட்டில் கரடி புலி சிங்கமத யானைகளும் காணப்படாது என்று அங்காவித்தார். வாட்டமில்லாமல் நாங்கள் ஓட்டமாய் ஓடி வந்து வந்தனம் செய்து பணிந்தோம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. ஒன்பது நரசிம்மர் இருக்காரியா. அகோபிலத்தை போய் பாரியா, உனக்கு எங்க வசதி இருக்கோ போய் பாரு. நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது. ஒரே விஷயம், நரசிம்மருக்கு போகக்கூடிய நாள் பிரதோஷம் சுவாதி. ஏன் சார் சுவாதியில போட்டு சார்? நேற்று ஏதோ சொன்னீங்க, இன்னைக்கு ஏதோ மாட்டிவிட்டீங்களே சார் பாட. நிச்சயமா இதை சொல்றேன். ஒரு பிறந்த நட்சத்திரத்துல ஒரு பிறந்த ஆட்களை போய் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றம். ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு ஒருத்தர்கிட்ட போறோம், நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பார், அவர் ஹாப்பியா இருப்பார். நம்ம பிறந்த நாள்ரா, சந்தோஷமா இருக்கண்டா. அப்ப பிறந்த நாள் அதுவுமா, பிறந்த நட்சத்திரம் அதுவுமா, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு இடத்துல போய் பார்க்கும் பொழுது அந்த பலன் முழுவதும் நமக்கு கிடைக்கும்.
உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் நரசிம்மரை போய் பாருங்க, வேற லெவல் நிச்சயமா. அப்போ முக்கோண நரசிம்மர்னா யாரு, ஒரு நேர்கோட்டு நரசிம்மர் யாரு, ஒம்பது நரசிம்மர் யாரு? இந்த ஒம்பது நரசிம்மர் மலையில் இருப்பார், கீழே வந்து அகோபில இருக்கும். பத்து ரெண்டு நாள் ஆகும், போய் பார்த்துட்டு வாங்க, சூப்பராக இருக்கும் நிச்சயமா. நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன். நான் நிச்சயமாக இந்த நரசிம்மர் சொன்னதுக்காக அஞ்சாம் தேதி வரைக்கும் எனக்கு கோவில் திருவிழா, என்னால் முடியாது. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நிச்சயமாக நரசிம்மர் கோவில் போவேன். என்னுடைய குழந்தைகளை கூட்டிகிட்டு நான் போகணுன்னு ஆசைப்படுவேன், நிச்சயமாக போகிறேன். நாளைக்கு வந்து செம்ம தலைப்பு சொல்ல போகிறேன். அதாவது நாளைக்கு சிவனை வந்து எப்படி பார்க்கணுங்கிற விஷயத்த நிச்சயமாக சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களா, ஒரே ராசியில் பிறந்திருக்காங்களா, நிச்சயமாக அதுவும் சொல்கிறேன். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழைபெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.